அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள். அஸ்வெசும பயனாளிகளை தேர்வு செய்வதில் இடம்பெற்ற முறைகேடுகள் தொடர்பில் சட்ட நடவடிக்கை எடுக்காமைக்கு அரசாங்க நிதி தொடர்பான நாடாளுமன்ற குழு அதிருப்தி வெளியிட்டுள்ளது. இது தொடர்பில் கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளை உடனடியாக ஆராய்ந்து சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு குழுவின் தலைவர் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். நிவாரண பயனாளிகளின் தேர்வு சரியான முறையில் நடைபெறவில்லை என்றும் அந்த குழு சுட்டிக்காட்டியுள்ளது. நிவாரண பயனாளிகளை தேர்ந்தெடுக்கும் போது வறுமையில் வாடும் தகுதியுள்ளவர்களை தேர்ந்தெடுக்குமாறும் பொது நிதிக்கான நாடாளுமன்ற குழு அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளது. வீடுகளில் நுகரப்படும் மின் அலகுகளின் அளவை அடிப்படையாக கொண்டு நிர்ணயிக்கப்படும் மின்கட்டணத்தில் வறுமையை அடையாளம் காண முடியும் என்றும் அந்த குழு கூறியுள்ளது. அரசாங்க நிதி தொடர்பான நாடாளுமன்ற குழு கடந்த இருபத்தி எட்டாம் தேதி நாடாளுமன்ற கட்டடத் தொகுதியில் அதன் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா தலைமையில் கூடியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அரசு துறையின் சகல துறைகளிலும் நிலவும் சம்பள முரண்பாடுகளை தீர்ப்பதற்கு நடவடிக்கை எடுத்து வருவதாக அதிபர் ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். கொழும்பு பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் இந்த ஆண்டு அரசு ஊழியர்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டமை குறித்தும் ரணில் நினைவூட்டியுள்ளார். இதேவேளை தனியார் துறையிலும் ஊதியத்தை உயர்த்தும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அதிபர் தேர்தலில் விரக்தியடைந்துள்ள தமிழ் மக்களை வாக்கு சாவடிக்கு இழுத்துச் செல்லவே பொது வேட்பாளர் நாடகம் நிகழ்த்தப்படுவதாகவும் தேர்தல்கள் உரிய நேரத்தில் நடத்தப்பட வேண்டும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கயேந்திரன் வலியுறுத்தியுள்ளார். யாழ்ப்பாணம் கொக்குவிலில் அமைந்துள்ள கட்சி அலுவலகத்தில் ஊடக சந்திப்பொன்றினை ஏற்பாடு செய்து கருத்து வெளியிடும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்தியாவினதும் ரணில் விக்ரமசிங்காவினதும் அடிவருடிகளே இவ்வாறான செயற்பாட்டுகளை மேற்கொள்வதாக அவர் சுட்டிக்காட்டினார். கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் வெளிநாட்டு சிகரெட் தொகுதியுடன் வெளிநாட்டு அரசியல்வாதி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவின் கட்டுநாயக்கா விமான நிலைய பிரிவின் அதிகாரிகள் முன்னெடுத்த சுற்றி வளைப்பின் போதே சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் பிரபல அரசியல் கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் என தகவல் வெளியாகியுள்ளது. விமான நிலைய அதிகாரிகளின் சுற்றி வளைப்பின் போது குறித்த அரசியல்வாதி வைத்திருந்த ஆறாயிரம் வெளிநாட்டு சிகரெட்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டன. மீட்கப்பட்ட சிகரெட்டுகள் சுமார் ஐந்து லட்சம் ரூபாய் பெறுமதி என தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவின் கட்டுநாயக்கா சர்வதேச விமான நிலைய பிரிவின் அதிகாரிகள் மேற்கொண்டு வருகின்றனர். ஹகுதுடுவ வெத்ர வைத்தியசாலைக்கு முன்பாக பயணித்த கார் ஒன்று நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஸ்கூட்டர் மீதும் வீதியில் பயணித்த மாணவர் மீதும் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த சம்பவத்தில் பத்தாம் தரத்தில் கல்வி பயிலும் பதினைந்து வயதுடைய மாணவன் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். ஸ்கூட்டருடன் கார் சிறிது நேரம் முன்னோக்கி இழுத்துச் செல்லப்பட்டு மின்கம்பத்தில் மோதி விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் படுகாயமடைந்த மாணவன் வெத்ர வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக கழுபோவில போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார்.
பிலியந்தலை திசையிலிருந்து ககத்துடுவ திசை நோக்கி சென்ற காரின் வலது பக்க பின்பக்க டயரில் காற்று இறங்கியதால் சாரதிக்கு காரை கட்டுப்படுத்த முடியாமல் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்து தொடர்பில் இருபத்தி ஒன்பது வயதான காரின் சாரதி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். தற்போது பெய்து வரும் கனமழையால் நீர்மின் உற்பத்தி சுமார் இருமடங்கு அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போதைய மழை நிலைமையுடன் நீர்மின் உற்பத்தி நாற்பது சதவீதத்தால் அதிகரித்துள்ளதாக மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சின் செயலாளர் சுலக்ஷன ஜெயவர்தன தெரிவித்துள்ளார். மழையுடனான வானிலை ஆரம்பமாகுவதற்கு முன்னர் நீரின் உற்பத்தியானது இருபது சதவீதமாகவே காணப்பட்டதாக அவர் குறிப்பிட்டார். முப்பத்தி ஒன்பது சதவீதமாக காணப்பட்ட நீர்த்தேக்கங்களின் நீர்க்கொள்ளளவு தற்போது அறுபது சதவீதமாக உயர்வடைந்துள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு துறைமுகத்திற்கு வருகை தந்த கப்பல் ஒன்றில் எரிபொருள் கசிவு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதையடுத்து எரிபொருள் கசிவை கட்டுப்படுத்துவதற்கு அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துள்ளதுடன் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. கப்பலிலிருந்து கசிந்துள்ள எரிபொருள் துறைமுக கடலில் கலந்துள்ளதால் கடல் நீர் மாசடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மண்வெட்டியால் தாக்கப்பட்டு வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நபர் ஒருவர் நேற்று உயிரிழந்துள்ள நிலையில் மனைவி கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளார்கள். கடந்த ஆறாம் தேதி கணவன் தனது வீட்டுக்குள் உறங்கிக் கொண்டிருக்கும் போது மனைவி மண்வெட்டியால் தாக்கியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். காயமடைந்தவர் கெக்கிராவ வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக அனுராதபுரம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இவர் கடந்த இருபத்தி நான்காம் தேதி மீண்டும் கெக்கிராவ வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ள நிலையில் மகளின் வீட்டுக்கு அழைத்துச் செல்லப்பட்டதை அடுத்து உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபரான ஐம்பத்தி ஒன்பது வயதுடைய மனைவியை கைது செய்த போலீசார் சந்தேக நபரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார்கள். மூதூர் பாலத்தோப்பூர் பகுதியிலுள்ள வாய்க்காலுக்குள் வேனொன்று தடம்புரண்டு விழுந்து விபத்துக்குள்ளான சம்பவம் வியாழக்கிழமை அதிகாலை இடம்பெற்றுள்ளது. இதன்போது வேன் சாரதி மாத்திரமே பயணித்துள்ளதுடன் அவர் எவ்வித காயங்களுமின்றி தெய்வாதீனமாக உயிர் தப்பியுள்ளார். மூதூரிலிருந்து தோப்பூருக்கு சென்று திரும்பும் வழியிலேயே இவ்விபத்து இடம்பெற்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. மேலும் இவ்விபத்து சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை மூதூர் போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கர்ப்பிணி பெண்ணொருவரை விபத்துக்குள்ளாக்கி தப்பிச் சென்ற காதல் ஜோடியை போலீசார் கைது செய்துள்ளார்கள். கடந்த இருபத்தி ஆறாம் தேதி மாத்தறையிலிருந்து கக்மனை நோக்கி உந்துருளியில் பயணித்த கர்ப்பிணி பெண்ணொருவர் விபத்துக்குள்ளாகியுள்ளார். இதன்போது அவர் பயணித்த உந்துருளி வலது பக்கம் திரும்பிய போது பின்னால் வந்த மற்றொரு உந்துருளி மோதியதில் விபத்து இடம்பெற்றிருந்தது. இந்த விபத்தினை அடுத்து பின்னால் வந்த உந்துருளியில் பயணித்த காதலர்கள் சம்பவ இடத்திலிருந்து தப்பிச் சென்றிருந்தார்கள். இதனையடுத்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் பின்னர் காதலர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளார்கள். கொழும்பில் கலேவல பிரதேசத்தில் கோட்டல் ஒன்றுக்கு அருகில் நிறுத்தப்பட்ட தனியார் பேருந்து ஒன்று கடத்தப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பேருந்தில் இருந்த ஓட்டுநர், நடத்துனர் உட்பட சிலர் தேநீர் அருந்துவதற்காக கோட்டலுக்கு சென்ற போதே இந்த கடத்தல் சம்பவம் இடம்பெற்றுள்ளது.
கொழும்பு மற்றும் திருகோணமலை மூதூருக்கு இடையில் இயங்கும் இந்த தனியார் பயணிகள் பேருந்து மூதூர் நோக்கி சென்று கொண்டிருந்த போது நேற்றிரவு பன்னிரண்டு மணியளவில் பலாலவிவ ஹோட்டலுக்கு அருகில் உணவுக்காக நிறுத்தப்பட்டுள்ளது. அப்போது இப்பெண்கட்டுவா பகுதியைச் சேர்ந்த நபரொருவர் ஹோட்டல் அருகே சாரதி மற்றும் நடத்துனருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாக கூறப்படுகின்றது. குடிபோதையில் இருந்ததாக கூறப்படும் அவர் ஹோட்டலை விட்டு வெளியேறி பேருந்திலேறி அங்கிருந்த சாவியுடன் பேருந்தை இயக்கிய நிலையில் மற்ற பயணிகள் பயந்து அலறியதாகவும் கூறப்படுகின்றது. அங்கிருந்து பயணிகள் மற்றும் பேருந்துடன் தப்பிச் சென்றதைக் கண்ட பேருந்தின் நடத்துனர், சாரதி ஆகியோர் முச்சக்கர வண்டியில் ஏறி பலவந்தமாக எடுத்துச் சென்ற பேருந்தை துரத்தி சென்றுள்ளார்கள். இந்த நிலையில் குடிபோதையில் இருந்த அந்த நபர் இப்பெண்கட்டுவம் மயானத்துக்கு அருகில் பேருந்தை நிறுத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். கொழும்பு பகுதியில் உள்ள கழிவுநீர் வடிகாலிலிருந்து பெண்ணொருவரின் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளார்கள். நேற்று பிற்பகல் கிராண்ட்பாஸ் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஸ்டேஸ்புர பகுதியில் பெண்ணொருவரின் சடலம் இருப்பதாக போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலின் பேரில் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. சடலத்தை அடையாளம் இதுவரை உறுதிப்படுத்தப்படாத நிலையில் சடலம் கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பது வயதுக்கு இடைப்பட்ட நான்கு அடி ஒன்பது அங்குல உயரமுள்ள பெண் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மஞ்சள் பூக்கள் கொண்ட சிவப்பு நிற ஆடையை அவர் அணிந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளார்கள். நாட்டில் புகைத்தல் பாவனை காரணமாக தினசரி ஐம்பது மரணங்கள் பதிவாகுவதாக மதுசாரம் மற்றும் போதைப்பொருள் தகவல் நிலையம் தெரிவித்துள்ளது. அதன்படி இலங்கையில் புகைத்தல் பாவனை காரணமாக வருடத்துக்கு இருபதாயிரத்துக்கு மேற்பட்டோர் உயிரிழப்பதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் உலகளாவிய ரீதியில் புகைத்தல் பாவனை காரணமாக எட்டு மில்லியனுக்கு மேற்பட்டோர் உயிரிழப்பதாக உலக சுகாதார அமைப்பு சுட்டிக்காட்டியுள்ளது. இலங்கையில் புகைத்தல் பாவனையாளர்களின் எண்ணிக்கை குறைவடைந்து வந்தாலும் ஒன்று புள்ளி ஐந்து மில்லியன் பேர் புகைத்தல் பாவனையில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பலத்த காற்று மற்றும் கடல் சீற்றத்துடனான வானிலை நிலவும் என வளிமண்டலவியல் திணைக்களம் சிவப்பு எச்சரிக்கை ஒன்றை விடுத்துள்ளது. அரபிக்கடல் மற்றும் வங்காள விரிகுடாவை சுற்றியுள்ள கடற்பகுதியில் மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபடும் மக்களுக்கு இந்த அறிவிப்பு விடுக்கப்பட்டுள்ளது. தற்போது நிலவும் தென்மேற்கு பருவமழை காரணமாக இலங்கையை சுற்றியுள்ள கடற்பரப்புகளிலும் தென்மேற்கு மற்றும் தென்கிழக்கு அரபிய கடல் பகுதிகளிலும் தெற்கிலும் பலத்த காற்றுடன் மணிக்கு அறுபது முதல் எழுபது கிலோமீட்டர் வரை கொந்தளிப்பான கடல்களுடன் கூடிய கனமழை காணப்படும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் சிவப்பு எச்சரிக்கையில் தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணத்தில் பத்து வயது மாணவிகளை தவறான நடத்தைக்குட்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்ட ஆசிரியர் ஒருவருக்கு வடமாகாண கல்வி அமைச்சினால் பணித்தடை விதிக்கப்பட்டுள்ளது. மானிப்பாயில் உள்ள பாடசாலை ஒன்றில் பணிபுரியும் குறித்த ஆசிரியர் தரமைந்தில் கல்வி கற்கும் மாணவிகளை தவறான நடத்தைக்குட்படுத்துவதாக பாதிக்கப்பட்ட மாணவியொருவரின் பெற்றோரால் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதற்குமே ஆசிரியர் கைது செய்யப்பட்டு மல்லாக நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளார். இந்நிலையில் குறித்த ஆசிரியர் தற்போது பிணையில் விடுவிக்கப்பட்டு வழக்கு நிலுவையில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது விசாரணை அறிக்கை கல்வி அமைச்சின் செயலாளருக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அதேவேளை ஆசிரியருக்கு பணியினை தொடர தடை விதிக்கப்பட்டு கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இலங்கை செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Akilam ஊடகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.